இல்லையா? அந்தபடியே எக்காலமும் விளங்காத சத்தமிட்டால் எவன் யுத்தத்துக்கு ஆயத்த பண்ணுவான்? அது போல நீங்களும் இருக்க. வசனம் வாசிங்க.
தெளிவான பேச்சை நாவினால் வசனியாவிட்டால்
ஆ தெளிவான வார்த்தையினாலே உங்களை வாயில அந்த வசனியாவிட்டால் பேசப்பட்டது இன்னதென்று எப்படி தெரியும்? ஆகாயத்துல பேசுறவங்க மாதிரி இருப்பீங்களேன்றார். எவ்வளவு கிளியரா இருக்குது பாத்தீங்களா? நீ பேசுறதா இருந்தா தெளிவா பேசு. உன்னை நீங்க டோட்டலா புரிஞ்சுங்க. இதோட நான் இந்த அந்நிய பாஷை விட்டுறேன். நம்ம சொந்த பாஷையில பேசுறது ஈஸியா? நமக்கு புரியாத பாஷையை பேச சொல்லி ஆண்டவர் செய்வாரா? ஆண்டவருக்கு தான் எல்லா பாஷையும் தெரியுமே, எதுக்கு நமக்கு தெரியாத ஒரு பாஷையை நமக்கு கொடுப்பாரு? ஏமாந்துடாதீங்க. அந்நிய பாஷைக்காக அங்க போறேன் இங்க போறேன்னு நீங்க ஏமாந்து உங்க வாழ்க்கையும் நேரத்தையும் செலவு பண்ணாதீங்க. தெளிவான வாயினால ஜெபிக்கிற ஜெபத்துக்கு தான் ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஆகவே தெளிவில்லாம கக்கர பக்கரன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா டைமும் வேஸ்ட், ஆண்டவருக்கும் அது போர் அடிச்சு போயிடும். ஆகவே தெளிவான வார்த்தையினால் அந்நிய பாஷை உண்டு, அது வரமாக கொடுக்கப்பட்டது, அடையாளமாக கொடுக்கப்படவில்லை. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. பைபிள் எழுதப்படாத காலத்துக்கு முன்பு இந்த பாஷை தேவைப்பட்டது வரமாக. ஆண்டவர் அதில் எச்சரிப்புகளை கொடுத்தார். ஆனா பைபிள் எழுதப்பட்டதுக்கு பிறகு இப்பொழுது அது கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் உண்டு, ஆனா வெளி அடையாளம் அல்ல. அதனால்தான் ஆண்டவர் கோபம் வருது. யூதர்களுக்கு எப்பவுமே அடையாளம் இஷ்டப்படுவாங்க. இந்த விபச்சார சந்ததி அடையாளத்தை தேடுகிறார்கள். என்னன்னு சொல்லி திட்டுறாரு? அடையாளத்தை கேட்கிறவங்களுக்கு விபச்சார சந்ததி. பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம் ஒண்ணு இருக்கு. ரோமர் எட்டாம் அதிகாரம் சொல்றார், உங்களுக்குள் இருக்கும் ஆவியானவரை நீங்களே அறிவீர்களே. அப்போ அந்த ஒன்பது கனிகள் இருக்குது பாருங்க, ஒன்பது சுபாவம் என்ற அர்த்தம். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல சொல்லி இருக்குது இல்லையா, அஞ்சாம் அதிகாரத்துல ஒன்பது கனிகள். அந்த ஒன்பது சுபாவங்கள் நீடிய பொறுமை, நீடிய சாந்தம், தயவு, இச்சையடக்கம், இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே கடந்து வரும்போது அது கிடைக்குது. அப்ப எப்ப அது கடந்து வரும்? நீ மனம் திரும்பினாக்கா. அப்ப மனம் திரும்பி இருந்தா ஆவியானவரே வாழும் கூப்பிட வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடுறாரு. அப்படிதான் வேதம் நமக்கு டீச் பண்ணுது. உள்ள வந்தாச்சுன்னா என்ன நடக்குது? நீ பலப்படுற. பலம்னா சரீர பலன் அல்ல, ஆத்ம பலன். முன்னெல்லாம் சின்ன சின்ன காரியத்துக்கு ஓன்னு அழுவ, ஆனா இப்போ அந்த அழுகையும் துக்கத்தையும் நீ கட்டுப்படுத்த முடியும். முன்னெல்லாம் எகிரி எகிரி பேசணும், கோபப்படுவ. இப்போ அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி ஆவியானவர் உள்ள வந்து கொடுத்துறார். இதுதான் ஆத்ம பலன். அடுத்தது புறப்படுவ. நீ அனுபவிக்கிற சந்தோஷத்தை மத்தவங்களுக்கு சொல்றதுக்காக புறப்பட்டு போவ.
இன்னைக்கு சிஎஸ்ஐ மற்ற சபைகளில இருந்து போற மிஷனரிகள் தான் இந்தியா முழுவதுமே இயேசுவே தேவன் என்று அறிவிக்கிறவர்களாக ஆறாயிரம் ஏழாயிரம் மிஷனரிகள் புறப்பட்டு போய் எக்கச்சக்கமான சபைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. உலகத்திலேயே எட்டாவது இடத்தை பெற்றிருக்குது தெரியுமா இந்தியா. கிறிஸ்துவ உலகத்திலே கிறிஸ்துவ நாடு என்பதற்கு எட்டாவது இடத்தை இந்தியா பெற்றிருக்குது. ஆனா இந்திய அரசியல் கணக்குல அது வரல. ஏன்னா நம்ம மதம் மாறிட்டோம்னா கவர்மெண்டினுடைய பிரிவிலேஜஸ் நிறைய நமக்கு கிடைக்காதுன்றதுக்காகவே பேரை மாத்துறது இல்லை. ஆகவே பேரு மாற்றப்படாம இருக்கிற கணக்கை வச்சுதான் இன்னும் ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட். ஆனா உலக கணக்குல முந்தா நேத்து பேப்பர்லயே போட்டிருக்குது, உலக கணக்குல எட்டாவது இடத்தை பெற்றிருக்குது மிகப்பெரிய கிறிஸ்தவ தேசம் என்று சொல்லி இந்தியா. எக்கச்சக்கமான வட இந்தியா, குஜராத்ல, ராஜஸ்தான்ல, பஞ்சாப்ல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆறாயிரம் பேர் ஜனவரியிலிருந்து இதுவரைக்கும் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு, பிஓஎம், ஐஇஎம், ரெவரண்ட் தியோடர் வில்லியம்சனுடைய அந்த மிஷனரி ஸ்தாபனம். இவங்க யாரும் அந்நிய பாஷை பேசல. இந்த வேத புத்தகத்தை மொழிபெயர்த்தாங்களே அவங்க யாரும் அந்நிய பாஷை பேசல. ரத்த சாட்சியாக மரிச்சாங்களே அவங்க யாரும் அந்நிய பாஷையை பேசல. யோசனை பண்ணி பாருங்க. அப்போ புறப்பட்டு போங்கள் என்ற வார்த்தை பெந்தகோஸ்து சபைகளுக்கு கிடையாதா? இவங்க தாங்களே இயேசு அனுபவிச்சுக்கிறாங்க. ஆனா புறப்பட்டு போற காரியம் அவங்களுக்கு கிடையாது. சுவிசேஷம் அறிவிக்கணும்ன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஆனா நமக்கு உண்டு. ஏன்? சரியானபடி ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள் தேவ ஆவியானவர் உண்டு, நம்மை உந்தி தள்ளுகிறார். வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ஊழியத்துக்கு கிளம்புறாங்க. ஐஎம்எல்ல மாத்திரமே பதினோரு எம்டி டாக்டருங்க இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? பெரிய பெரிய படிப்பு, முன்னெல்லாம் படிப்பு இல்லாதவங்க எல்லாம் ஊழியத்துக்கு வருவாங்க. ஆனா இன்னைக்கு பதினோரு எம்டி டாக்டர்மார். மெடிக்கல் காலேஜ், ட்ரிவாண்ட்ரம் மெடிக்கல் காலேஜ்ல நியூரோ சர்ஜன் ஒரு மணி நேரத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குறவர், கன்சல்டிங் மாத்திரம். திடீர்னு ராஜினாமா பண்ணாரு. அவர் இப்பொழுது மெடிக்கல் கேம்ப் நடத்தி இயேசுவே தேவன் என்று அறிவிக்கிற ஐஎம்ல போய் ஜாயின் பண்ணி இருக்கிறார். ஏன் இதை நான் சொல்றேன்? பெரிய பெரிய பட்டதாரிகள் எல்லாம் வேலையை துச்சமாக மதித்து சாதாரண கொஞ்சம் பணத்துல குடும்ப வாழ்க்கையை நடத்தி இயேசுவே தேவன் அறிவிக்கிறாங்களே, இவங்களுக்கு ஆவியானவர் இருக்கிறாங்களா? அவங்களுக்கு சத்தம் போடுறவங்களுக்கு ஆவியானவர் இருக்கிறாங்களா? அங்க வெறும் சத்தம் மாத்திரம் தான் இருக்கும், செயலில் இருக்காது. பரிசுத்த ஆவியானவர் உங்களிலே வரும்போது பலப்பட்டு புறப்பட்டு சாட்சியாக இருப்பீர்கள். ஆகவே இன்னைக்கு ராத்திரி இதோட கூட நான் நிறுத்துறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் உள்ளையா வெளியவா? நீங்களே தீர்மானிச்சுக்குங்க. அவர் கதவை தட்டி கொண்டே இருக்கிறார்.
வாசலை தட்டி கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு திருந்துவே, நாளைக்கு திருந்துவே. கதவை திறக்கிறதும் திறக்காதும் உன் கையில தான் இருக்குது. எல்லா மனுஷனுக்கு கர்த்தர் ஃப்ரீ will கொடுத்துறார். நீயா திறந்து அவரை உள்ள விட்டேன்னா, அவர் உள்ள வந்துட்டார்னா உன்னை ஆண்டு கொள்வார், உன் குடும்பத்தை ஆண்டு கொள்வார். அவர் வெளியே தட்டி கொண்டிருக்கிறார். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவன் உள்ளே வந்து அவனோடு போஜனம் பண்ணுவேன். குடும்பத்துக்குள் ஒருவராக மாறி விடுகிறார். பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள அவர் செவுத்துக்குள்ள பூந்து உள்ள போறார். ஆனா மனுஷன் இருதயத்துக்குள் மாத்திரம் நீயா கூப்பிட்டாதான் வருவார். அதுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறார். உன்னத பாட்டு புஸ்தகத்துல சொல்றாரு, என் ரூபவதியே, என் பிரியமே, என் புறாவே, கதவை திற. அவ சொல்றா, எனக்கு தூக்க தூக்கமா வருது, நான் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டேன், செருப்பை கழட்டி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் திடீர்னு யோசிக்கிறா. தட்டி பார்த்தாரு, திறக்கல, போயிட்டாரு. கொஞ்ச நேரம் பொறுத்து யோசிக்கிறா, என் மணவாளனுடைய சத்தமாச்சே, நான் ஏன் இப்படி தூங்கி தூங்கி போயிட்டேன்? ஜெபம் பண்ற நேரத்துல எல்லாம் தூங்கி போயிடுறேன், பைபிள் வாசிக்கும் போதெல்லாம் தூங்கி போயிடுறேன், பிரசங்கம் கேட்கும் போது சொல்லவே வேண்டாம் தூங்கி போயிடுறேன். இதனாலேயே ஆவிக்குரிய ஜீவித்துல வளர முடியல. என் மணவாளன் என்னை தேடி வந்தாரு. உடனே ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு கதவை திறந்துட்டு வெளியே ஓடினாலாம். ஓடி போய் வீதிகளிலே அவ ஜனங்க கிட்ட கேட்கிறாளாம், என் மணவாளனை கண்டீரோ, என் மணவாளனை கண்டீங்களா? ஏன் இந்த அவதி? உன் வீட்டு வாசப்படி வரைக்கும் வந்தாரு, கதவை தட்டி தட்டி பேசினாரு, சின்ன சின்ன விபத்தின் மூலியமா உன்கிட்ட பேசினாரு, சின்ன தோல்வி மூலியமா உன்கிட்ட பேசினாரு, உன் புள்ளைய வச்சு கர்த்தர் உன்கிட்ட பேசினாரு, உன் வேலை போச்சே அப்பெல்லாம் கர்த்தர் உன்கிட்ட பேசணும் தானே, நீ திருந்தணுன்றதுக்கு தான் தேவன் அந்த ரெண்டாவது ஆயுதத்தை உபயோகிச்சார், சிக்ஷையின் ஆயுதத்தை உபயோகிச்சார். உன்னை அழிப்பதற்காக அல்ல, நீ மனம் திரும்பணுன்றதுக்காகவே. இன்றைக்கு ராத்திரி நம்ம செய்ய வேண்டிய காரியம், வெளியில இருக்கிற அந்த தேவனை உள்ள கொண்டு வா. அவர் திட்டமிட்டு மேசியாவாக நமக்குள் வாசம் பண்ணவே அவர் இம்மானுவேலாக வந்தார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஜெபம் பண்ணும்போது வெளியே போகக்கூடாது, ஜெபம் பண்ணும்போது வெளியே இருந்து உள்ள வரக்கூடாது. அது ஒழுங்கினும் தேவனை அலட்சியப்படுத்துவதற்கு சமம். இன்னும் நான் ஜெபம் தொடங்கல, அவசரமா அர்ஜென்ட் கேஸ் போறவங்க போலாம். ஜெபம் தொடங்குறது மூணே நிமிஷம் தான், அதுக்கு மேல நான் ஜெபிக்க மாட்டேன். மற்றவங்களுக்கு அது இடையூறா இருக்கும். ரெண்டு காரியம் புரிஞ்சுக்கங்க. ஜெபம் பண்ணும்போது உள்ள நுழையும் போதோ வெளியே போகும்போதோ ஆண்டவரை அலட்சியப்படுத்துவதற்கு சமம். ஜெபம் பண்ணும்போது மற்றவங்களுக்கு நம்ம இடையூறா தலையெல்லாம் தள்ளிக்கிட்டு நம்ம வெளியே போறோம், அது அவங்களுக்கு நம்ம இடையூறு செய்யறோம். ஆகவே இந்த ரெண்டு காரியத்தையும் புரிஞ்சு கொள்ளணும். ஆராதனை ஆனாலும் சரி, கன்வென்ஷன் ஆனாலும் சரி, ஜெபிக்கிற வரைக்கும் ஒண்ணு வெளியே நில்லு, முடிஞ்ச உடனே உள்ளவா. இன்னும் நான் ஜெபம் தொடங்கல, இப்ப நான் ஜெபிக்க போறோம். ஆண்டவர் உள்ள இருக்கிறாரா வெளியே இருக்கிறாரா? நீங்க வீட்டுக்கு திரும்பி போகும்போது ஒவ்வொருத்தரும் நீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளுங்க. நம்ம இத்தனை வருஷம் கிறிஸ்தவமா இருக்கிறோமே, நமக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறாரா? எனக்குள்ள அப்படி இருந்தா நான் அப்படி பேசியிருப்பேனா? எனக்குள்ள ஆண்டவர் எனக்குள்ள அப்படி இருந்தா நான் அந்த மாதிரி நான் பாவ செயலுக்குள்ள நான் போயிருப்பேனா? என்ன துணிகிறோம், எவ்வளவு தைரியமா அந்த தவறு நான் செஞ்சிட்டேன். ஆண்டவரே, நீர் இல்லாததுனால தானே ஆண்டவரே நான் இப்படிலாம் நான் செஞ்சேன். எனக்குள் வாரும் ஆண்டவரே. ஜெபிக்கலாம். எல்லாரும் கண்களை மூடுவோம். மூன்றே நிமிடம் நம்ம தீர்மானம் எடுப்போம். இன்னைக்கு இயேசு இல்லாம நான் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன். எனக்கு இயேசு வேணும். தட்டி தட்டியே நிற்கிறார், ஓ ஓ பாவி கதவை தீர தட்டி தட்டியே நிற்கிறார். இயேசு கிறிஸ்து தட்டி தட்டியே நிற்கிறார். இயேசு கிறிஸ்து தட்டி தட்டியே நிற்கிறார். ஓ ஓ பாவி கதவை தீர தட்டி தட்டியே நிற்கிறார். தாமதம் என்ன தட்டி தட்டியே நிற்கிறார். தாமதம் என்ன தட்டி தட்டியே நிற்கிறார். ஓ ஓ பாவி கதவை தீர தட்டி தட்டியே நிற்கிறார். நீர் வெளியே நின்றது போதும் ஆண்டவரே. நீர் இல்லாமல் வெறுமையான இருதயத்தோடு இருக்கிறதுனால தான் தேவையில்லாமல் அநேக கவலைகளை எனக்குள்ளே நான் கொண்டிருக்கிறேன். ஏராளமான சந்தேகங்கள் எனக்குள்ளே. தயவுசெய்து உள்ளே வாரும் ஆண்டவரே. என்னை என்னாலே கட்டுப்படுத்த முடியவில்லை. என் குடும்பத்தை சரிப்படுத்த முடியல. எங்க வீட்டுக்குள்ள யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இந்த சூழ்நிலையில நீர் எனக்கு வேணும். நீர் இல்லாம இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன். மனமிறங்கும் சுவாமி. அதுக்காக தானே திட்டமிட்டு இம்மானுவேலா வந்தீரு. எங்க கதவை தட்டினீரே, இப்பவும் தட்டுறீர். எத்தனை கன்வென்ஷன் தட்டினீர், இன்றைக்கு ராத்திரியும் தட்டி இருக்கிறீர். ஆண்டவரே, யாரெல்லாம் என் இருதயத்துக்குள் வாரும் என்று இன்றைக்கு ராத்திரி கூப்பிடுகிறார்களோ அவருடைய இருதயத்தில் நீர் பிரவேசிக்கணும். ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கிறவங்க கூட இந்த செய்தியை கேட்டு இந்த ஜெப வேளையில என்னுடைய உள்ளத்திலையும் வாரும் ஆண்டவரே, நீர் இல்லாம தான் நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீர் வந்துட்டீர்னா நிம்மதி, நீர் வந்துட்டீர்னா சந்தோஷம், நீர் வந்துட்டீர்னா சமாதானம். பணம் இல்லை, ஆனா உலகம் கொடுக்கிற விதத்தில் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை. உலகம் தராத சமாதானத்தை தருவேன் என்று சொன்னீரே, நீர் எனக்கு வேணும். இப்படி கேட்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய இருதயத்துக்குள்ளிலும் தயவுசெய்து நீர் பிரவேசிக்கணும் ஆண்டவரே. நீர் திட்டமிட்டபடியே எங்களுக்காக வந்த தெய்வமே, உள்ளத்தில் வாரும் ஆண்டவரே. உம்மை சுமந்து கொண்டு திரி நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.